Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்ரோ லோப்ஸ் எரிவாயு விலை, பேருந்து கட்டணம் குறித்து வெளியான தகவல். ஆசிரியர் மீது மாணவன் தாக்குதல், மொனராகலையில் பரபரப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. யாழில் அனுமதியின்றிய கட்டடங்களுக்கு சிவப்பு அறிவித்தல். செம்மணி மனித புதைகுழி வழக்கு நிதி கிடைக்காததால் ஒத்திவைப்பு. பொலித்தீன் பைகளுக்கு கட்டணம் அறவிடப்படும். இலங்கைக்கான வாகன இறக்குமதி குறித்து வெளியான தகவல். கெஹலிய மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான வழக்கு நீதிமன்றின் உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். மாதாந்திர எரிவாயு விலை திருத்தத்திற்கு அமைய இந்த மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி இந்த மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 3690 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 694 ரூபாவாகவும் காணப்படுகிறது. அதேவேளை மாதாந்திர விலை திருத்தத்தின்படி லோப்ஸ் எரிவாயு விலை குறித்த அறிவிப்பை நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் மாதத்திற்கான லோப்ஸ் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளப்படாது என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 4100 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 1645 ரூபாவாகவும் காணப்படுகின்றது. நாட்டில் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள போதிலும் பேருந்துக்கான பயண கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பேருந்து கட்டணங்களில் குறைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டுமானால் எரிபொருள் விலை திருத்தத்தில் டீசல் விலை குறைந்தபட்சம் 4% குறைக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனினும் தற்போதைய விலை திருத்தமானது 1.58% குறைப்பை மாத்திரம் பிரதிபலிக்கிறது எனவும் பேருந்து பயண கட்டண திருத்தத்திற்கு வழிவகுக்கவில்லை என்று அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்ட எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய டீசல் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலை 277 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் 6 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 335 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்ணெண்ணெய் 1 லிட்டர் 5 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 180 ரூபாவாகும். இதேவேளை ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் மற்றும் லங்கா சூப்பர் டீசலின் விலைகளில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் மாணவர் ஒருவர் நடத்திய தாக்குதலில் ஆசிரியர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மாணவர் ஒருவர் வைத்திருந்த கைத்தொலைபேசி மின்னேற்றி ஆசிரியர் கைப்பற்றியுள்ளார். இது தொடர்பாக அந்த தொலைபேசி குறித்து ஆசிரியர் மாணவனிடம் விசாரித்த போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதை அடுத்து மாணவர் ஆசிரியரை தாக்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்குள்ளான ஆசிரியர் தற்போது மொனராகலை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான மாணவரை காவல்துறையினர் பொறுப்பில் எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை வளாகத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்களை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கான போட்டி பரீட்சை தற்காலிகமாக தாமதமாகும் என்று கல்வி அமைச்சரின் செயலாளர் நாலக கலுவெவ அறிக்கை வெளியிட்டுள்ளார். பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்கள் உட்பட அரசு பணியிலுள்ள பட்டதாரி அதிகாரிகளை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்காக இந்த பரீட்சை மார்ச் 25ஆம் தேதி 2023 அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. போட்டி பரீட்சை தொடர்பாக நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட பல வழக்குகள் இப்போது முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் இந்த பரீட்சை தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள நடவடிக்கைகள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்று செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இந்த வழக்கின் தீர்ப்பு கிடைத்த பிறகு பரீட்சையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் சில பிரதேசங்களில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு சிவப்பு அறிவித்தல் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு அறிவித்தல் பருத்தித்துறை பிரதேச சபையினால் ஒட்டப்பட்டுள்ளது. அதன்படி வத்திராயன், மருதங்கேணி, உடுத்துறை ஆகிய பகுதிகளில் பிரதேச சபையின் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. அதில் பிரதேச சபையின் அனுமதியின்றி தங்களால் மேற்கொள்ளப்படும் கட்டுமான பணிகளை உடன் நிறுத்தவும், மீறினால் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுவீர்கள் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி பகுதியில் உள்ள செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு அடுத்த கட்ட அகழ்வு பணிக்கான நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறாத காரணத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் எஸ். லெனின்குமார் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி தொடர்பான அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கப்பெறாமையினால் குறித்த வழக்கை எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு நீதவான் தவணையிட்டுள்ளார். நிதி கிடைத்தவுடன் அகழ்வு பணிகளை தொடர்வது குறித்து தீர்மானிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொலித்தீன் பாவனையால் ஏற்படும் சூழல் பாதிப்பை குறைப்பதற்கு வேலை திட்டம் ஒன்றை வகுக்க கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு ஒன்றை பிரதம நீதியரசர் உள்ளிட்ட மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது பொருள் வாங்கும் பை, பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் எதிர்வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் அவற்றுக்கு கட்டணம் அறவிடப்படுவது தொடர்பான வர்த்தமானியை வெளியிட எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சர் உட்பட பிரதிநிதிகள் உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த கட்டண அறவீடு குறித்து மார்ச் மாதத்திலேயே உடன்பாடு எட்டப்பட்ட போதிலும் பிரதிவாதிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதாலேயே மீண்டும் நீதிமன்றை நாட வேண்டியிருந்ததாக சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கலாநிதி ரவீந்திரநாத் தாபரே தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பிரதி சொலிசிட்டர் நாயகம் அவந்தி பெரேரா எதிர்வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டணம் அறவிடும் வகையிலான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்படும் என நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளார். இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதற்கு அமைய 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான 8 மாத கால பகுதியில் நாட்டுக்குள் வாகன இறக்குமதிக்காக செலவிடப்பட்ட தொகை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்காக 1007.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான வெளிநாட்டு பிரிவு செயல்திறன் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் அதிகபட்ச வாகன இறக்குமதி செலவு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்நிலையில் அதற்காக 255.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டில் இதுவரை ஒவ்வொரு மாதமும் நாட்டிற்குள் வாகன இறக்குமதிக்காக மேற்கொள்ளப்பட்ட செலவு விவரம் இவ்வாறு அமைந்துள்ளது.
ஜனவரியில் 29.1 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், பிப்ரவரியில் 22.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், மார்ச்சில் 54 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஏப்ரலில் 145.6 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், மேயில் 125.2 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஜூனில் 169.6 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஜூலை 206 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஆகஸ்டில் 255.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் செலவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி குறித்த வழக்கு அக்டோபர் 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெகலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் முகமது மிகால் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 97 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் கெகலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.